வாங்க, தேங்காய் அரைத்து விட்ட மீன் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். ஒரு மிக்சி சாரில் ஒரு 20 சின்ன வெங்காயம், 6 பல் பூண்டு, 2 பெரிய சைஸ் தக்காளி, 4 ஸ்பூன் தேங்காய் துருவல், மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், 2 ஸ்பூன் மிளகாய் தூள், 2 ஸ்பூன் கொத்தமல்லி தூள், 2 ஸ்பூன் மீன் மசாலா தூள், கல் உப்பு சுவைக்கேற்ப ஆட் பண்ணி தண்ணி கொஞ்சமாக சேர்த்து இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வாங்க குழம்பு தாளிக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் 3 ஸ்பூன் நல்லெண்ணெய், கடுகு, வெந்தயம், 3 காஞ்ச மிளகாய் நல்லா பொரிய விடுங்க. கொஞ்சமாக ஒரு 4-5 சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிங்க. ஆட் பண்ணிவிட்டு கருவேப்பிலை சிறிதளவு ஆட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை ஆட் பண்ணிவிட்டு நம்ம வதக்காமல் அரைச்சதுனால ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கிங்க. அதில் இருக்கிற பச்சை வாசனை போகிற வரையும். வதங்கின பிறகு ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி தண்ணி ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு ஒரு 10 நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க வைங்க. இப்போ நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அலசி வச்சுருக்கிற மீனை ஆட் பண்ணிக்கலாங்க. நான் அரை கிலோ மீன் எடுத்திருக்கேன். அதை ஆட் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சு வேக வச்சு இறக்குனிங்கன்னா உங்களுக்கு சூப்பரான சுவையான தேங்காய் அரைத்து விட்ட மீன் குழம்பு வந்து தயாராகிடுங்க. Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.